அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். new creation 21.5 channel உங்களை மறுபடியும் நான் பிக் பண்ணுறேன். ரொம்ப மச்சில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு வந்து
சொல்லுங்க, இன்னைக்கு வந்து என்னாச்சு?
கொரியன் ஷாப்புக்கு போகிறோம் நாங்கள்.
அது எதுக்கு என் செடியை காட்டுறேன்?
மல்லிப்பூலாம் பூத்துருக்கு. சரி, கொரியன் ஷாப்புக்கு வந்து போகிறோம். எங்களுக்காக வாங்க போகல, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியப்பட்டவங்களுக்காக நாங்கள் வாங்க போகிறோம். அதெல்லாம் பற்றி சொல்லக்கூடாதுன்ட்டாங்க வீடியோவில். அதனால் அது ரொம்ப பர்சனல், அதனால் ஷேர் பண்ண முடியல. எவ்வளோக்கு வாங்க போகிறோம்னா 500 ருபீஸ்க்கு வந்து நாங்கள் வாங்க போகிறோம். 500 ருபீஸ்க்கு கொரியன் ஷாப்பில் எவ்வளோ பொருள் வாங்க முடியும்னு தெரியாது. ஆனால் ஒரு 10 பொருளாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு வாய்ப்பு இருக்கா பாப்பாமா?
தெரியல, யாருக்கு தெரியும்?
தெரியல. சரி, அங்கே போய் பார்க்கலாம். டொமேட்டோ. அந்த கொரியன் ஷாப்பில் போயிட்டு நாங்கள் பொருள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பைபிள் காலேஜ் எங்களுக்கு இருந்துச்சு, அதனால் நாங்கள் பைபிள் காலேஜ் வந்து போயிட்டோம். இவாஞ்சலி, அதுக்கு அடுத்தது இவாஞ்சலி தங்கச்சி ஜூலியா, அப்புறமா என் ஃப்ரெண்டு சங்கீதா, சாம், நாங்கள் 5 பேருமே வந்து பைபிள் காலேஜ் வந்து போயிட்டோம். ஈவினிங் போனால் ஜூலியா கையில் ஒரு டைரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த நோட் புக்கு. என்னடா இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு வாங்கி பார்த்தா அவள் வந்து உங்களுக்கு தெரியுதா, அந்த குட்டி ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த புக்கை இவ்வளோ சூப்பராக அழகாக மாற்றிருக்கிறா. ஒரு க்ரீட்டிங்ஸ் கார்டில் இருந்த பிக்சரை கட் பண்ணி மேலே அந்த அம்மா டிசைன் ஆக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் தான் சொன்னேன், காட்டுடா இது வந்து சூப்பராக இருக்குது, கொரியன் ஷாப்பில் விற்கிற மாதிரியே நீ பண்ணியிருக்கியே, சூப்பராக இருக்குடான்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அவளுடைய ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போவுமே ஜூலியா வந்து நல்லா க்ரியேட்டிவாக நல்லா நிறைய பொருட்கள் வந்து செய்வாள். அதே மாதிரி இவாஞ்சலியும் சரி, 2 பேருக்குமே அந்த டேலண்ட் இருக்குது. எனக்கு இந்த நோட் புக்கை பார்த்த பிறகு தான் நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ரொம்ப அழகாக சூப்பராக அந்த ஃபினிஷிங் வந்து அவள் பண்ணியிருந்தா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொரியன் ஷாப்பில் என்னென்ன பொருள் வாங்கணுன்ட்டு உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க போகலாம். கேட்டிங்க அந்த புக்கை பார்த்துட்டு
இல்லை, இந்த பொருள் மட்டும் வாங்கணுமே, இந்த பொருளை எப்போ வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
பார்த்தீங்களா?
ஆனால் இது வாங்கலை. இது வந்து மெர்லின்
ஏங்க, அது முன்னாடி ஜூலியா என்ன பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிங்க. அவளே பண்ணியிருக்காது.
பைண்டிங் போட்டிருக்குது, அதான் மேலே கவர் போட்டிருக்கு.
பைண்டிங் போட்டிருக்கு. ஒரு கிரீட்டிங்ஸ் கார்டுல இருந்து எடுத்து அந்த குருவியெல்லாம் அவ ஃபிட் பண்ணது.
அப்படியா?
ஆமா,
இதுலேயே இருந்தது போலன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இந்த புக்கு நீங்க வாங்கி கொடுத்ததுதான்.
சரி, இதெல்லாமே நீ ஃபிட் பண்ணியா?
ஆமா,
உன்னோட கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு அளவே இல்லையா?
சூப்பரா பண்ணிருக்கிறா.
இது கூட பர்சனல் இல்லாம தான் இருக்குது.
வைங்க.
என்ன பண்றது? வண்டி விட்டு ஆட்டோல விடுறேன்.
ஏய், என்னாச்சு? அவங்க அங்க வந்து
பாத்தீங்கன்னா கொரியன் ஷாப்ல வந்து பொருள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கிட்டு வந்துட்டோம்னு காட்டுறோம் வாங்க.
ஏ பாருங்க,
கிளாப் பண்ணிட்டார். இப்போ காட்டுங்க நீங்க.
தொடங்குங்கள்.
இதுவும் கிளாப் தட்டுறா?
பேசி முடிச்சிட்டீங்க.
ஜோக்கர் படத்துல ஜோக்கர் கிளாப் தட்டு இருப்பாரு. ரொம்ப கிழிச்சிட்டீங்க நீங்க. ஆமா, நீங்க ரொம்ப கிழிச்சிட்டீங்க. அந்த மாதிரி கிளாப் தட்டுனுக்கிறாங்க. இவர்
இந்த ஹைலைட்டர் வந்து வாங்கினோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 35 ரூபாய். இது எல்லாமே செலக்ட் பண்ணது என்னுடைய கணவர் சாம். எனக்கு அங்க நிறைய இருந்துச்சா, என்னுடைய கண்ணு திரு திருன்னு எல்லா இதுலயும் தான் பொருட்கள் மேல கண்ணு போகுது.
ஆமா, ஏங்க இது எங்களுக்கு இல்லைங்க, சரிங்களா? ஒரு அன்பான மகள் தன் அம்மாவுக்காக வாங்கின ஒரு கிஃப்ட், அவ்வளோதான்.
அது கூட நான் சொல்லல.
பரவாயில்ல, நான் சொல்றேன். ஏன்னா மதர்ஸ் டே வருதுல்ல, அதனால.
என்ன இது அடியில பாட்டில் இது காணோம்.
என்ன இருக்கு அதில்?
என்ன இது உள்ள காலியா இருக்கு.
அடியில் ஒன்றும் இருக்காது, காலியாக தான் இருக்கும். ம்,
என்ன இது உடஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டேன் பயந்து.
இல்லை இல்லை, எல்லாத்தையும் அதுதான் அதோட ஃபினிஷிங்.
அடடே, ஃபினிஷிங் என்ன இந்த மாதிரி கலர்ஸ் ஓகேவா? சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்கு கலர் எல்லாமே. இந்த கலர் நல்லா இருக்கு பாருங்க. அடியில பாருங்க. எங்க எல்லாருக்குமே கொரியன் ஷாப் ரொம்ப பிடிக்கும். செம்ம கலர்யா. பாப்பாமா, நீங்க எப்படி பாப்பா இவ்வளவு அறிவா இருக்கீங்க?
ம்,
பெண்களுக்கு என்ன பிடிக்கும் என்று தெரியுது, ஆனா
ஆனால் சொல்லு,
எனக்கு
உனக்கு ஒன்றும் தர மாட்டேன். உனக்கு எது பிடிக்குதோ அந்த பக்கமே நான் கூட்டின்னு போக மாட்டேன். எனக்கு தெரியும் நீங்கள் எனக்கு செலவு வச்சிருவேன்னு. எனக்கு தெரியும் உங்களுக்கு உனக்கு என்ன பிடிக்கும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் தான் வேணும்னே உனக்கு கூட்டின்னு போகிறது இல்லை எங்கேயுமே. அங்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அவன் செலவு பண்ணுறது நான் தான் பண்ணேன், தெரிலன்றுவான் நைஸா.
செம்மல சூப்பரா இருக்கு இந்த பவுச்.
ம்,
இந்த பொம்மை உள்ள இருந்துச்சு, வச்சிடுறேன்.
அம்மா வெய்மா கரெக்டா.
செம்ம கியூட்ல
ம்,
கியூட்டிஸ். இது வந்து ஒரு பீஸ் 35 ரூபாய் சிங்கிளாவும் விற்கிறாங்க. ஆனா இந்த பாட்டில் வந்து அங்க ஸ்டாக் இல்ல, கடைசி பீஸ்.
இதான் கடைசி பீஸ்.
நாங்க ஆமா அங்கேயே.
இனிமேல் வந்தால் தான் உண்டு, வருமானம் எங்களுக்கு தெரியாது. அடுத்ததாக இங்கே பாருங்க, குட்டி அட்டை, பரிச்சட்டை மாதிரி.
இது வந்து 180 ரூபா.
இது குட்டியாக இருக்கு, அதனால இது வாங்கிட்டோம்.
யூனிக்னஸ். ஆனா ஜூலியா கூட வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. நான் கூட இது வாங்கணும்ட்டு இருந்தேன். ஆனா சாம் அதோட எனக்கு பெருசா ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரா, ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மாதிரி. அதனால நான் இது வந்து வாங்கல. இது பாருங்க, பச்சை பேன் மாதிரி இருக்கா. இது நமக்கு காலி ஆயிட்டாலும் நம்ம வேற ஏதாவது ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கலாங்க.
ம்,
இந்த பேட் ஒன்று வாங்கினோம்.
ஆ ஆஹா பார்த்தியா?
அது என்ன சொல்ல, பேடு.
அடுத்து
அது ஒரு லெட்டர் பேடு.
வேற என்ன பொருள் இருக்கு?
ட்ரீம் பிக், உங்களோட ட்ரீம் எல்லாம் எழுதி வச்சுக்கலாம். இதில் வந்து அண்டர்லைன் இருக்கு.
ட்ரீம் பிக்னா தமிழ்ல சொல்லு.
கனவு பெரியது.
பெரிய கனவுகள். கனவு பெரியதுன்னா இப்படி விடிய விடிய காண்டுட்டே இருப்பியா? ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் தூங்கி.
அதுக்கு அடுத்தது இந்த குட்டி கியூட்டான டைரி. இது வந்து 220 ரூபாவா?
கரெக்ட்.
ஓகேவா?
இதில் என்ன போட்டிருக்கு?
Butterfly note book.
தமிழில் சொல்லு.
Butterfly butterfly where are you going?
தமிழில் சொல்லு. தமிழில் சொல்லுன்னு.
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி தான் ஃபுல்லாக சொல்லு.
பட்டாம்பூச்சி புத்தகம்.
ஆ, நோட் புக்னா என்னது? புக்கு தான் புத்தகம். இப்போ நோட்னா என்னது? சொல்லு. பட்டாம்பூச்சி குறிப்பு புத்தகம்.
குறிப்பு நோட்டுனா குறிப்பா?
இதே என்னத்த படிச்ச நீ ஒன்று?
ஏய், இது வந்து மேக்னெட் பாப்பாமா.
ஓகே ஓகே, பிரிச்சிடாதீங்க.
பிரிக்க மாட்டோம், அது குருமையால தான் பிரிக்கணும். இது வந்து இந்த பெண்ணு வந்து 40 ரூபா. இது வந்து பப்பி இருக்கு,
ம் ம்
அழகா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. இது அழகா இருக்கு. இதுவும் ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. ஆனா நிறைய பொம்மைகள் இருக்கிற பெண்ணெல்லாம் இருக்கு, நீங்க வாங்கிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு அடுத்தது இது ஒண்ணு. இது வந்து
பென் ட்ராக்.
120 ரூபா.
பென் ட்ராக் தானே இது?
ஆமா ஆமா ஆமா.
அதான் இதில் காட்டியிருக்காங்களா அது மாதிரி நிற்க வைக்கணுமா இது? அதான் நான் பார்த்தேன், சைடாக வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சேன்.
இப்படி வச்சுட்டு பெண்ணெல்லாம் உள்ள வச்சுக்கலாம். நம்ம மல்டி பர்பஸ் தான், நம்ம இஷ்டம்.
மல்டி பர்பஸ். ஓகே, அவ்வளோதானா? முடிஞ்சுதா?
நிறைய கொரியன் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி அழகா அடுக்கி அடுக்கி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிருப்பாங்க.
ம். அந்த கொரியன் ஷாப்பில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அந்த பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு நாலு ஆம்பளை பஸ் சுற்றின்னு பண்ணாங்களே, அவங்க டைரியாக போட்டுத்தாங்களா?
சரி. ஆமா, அவனுங்க தான் நிறைய புக்கு வந்து.
ஐயோ அந்த டைரி வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாங்க.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் நாங்க வந்து ஷாப் பண்ணோம். சூப்பரா இருந்துச்சு. மொத்தம் 630 ரூபா ஆச்சு. அழகா இருக்குல்ல எல்லாமே?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, வேற லெவல். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது Glory Raghavan. Bye bye, thanks for வாட்சிங். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?